முகத்திரை சம்பந்தமாக பேசும்போது சொன்னீங்க வந்து இதுக்கு முத எந்த ஜமாத்தும் யாரும் இதை பத்தி பேசலைன்னு சொல்லிட்டு. ஆனா வந்து யூசுப் அல் கர்லாவி வந்து அவர் அந்த மொழி அரபு மொழி மூலமான அந்த நூல் வந்து சகோதரர் ரவுப் Jainul அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டு Islam த்தில் முகத்திரைன்னு சொல்லிட்டு அந்த புக்ர நிலைப்பாடு எதுன்னு கேட்டா வந்து Islam த்தில் முகத்திரைன்னு சொல்லிட்டு ஒன்று இல்ல, அது வந்து அரபு நாட்டு கலாச்சாரம் அப்படி ஊடுருவப்பட்டு இன்றைய பெண்கள் சமூக சமூகத்துல இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த புக்ர சாராம்சமும் கொடுக்குது. அதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன்.
ஏனைய பெண்கள் அணிறது கூடாதுன்னு சொல்லிக்கிறாரா?
எப்படி
ஏனைய பெண்கள் ரசூலோட மனைவிமார்கள் அல்லாத ஏனைய பெண்கள் முகத்திரை அணிவது கூடாது ஆஹ் சொன்னா நல்லதுதான்,
கூடாது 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதோட வந்து நான் இப்ப சகோதரர் அவர்கள் சொன்னார் வந்து ஒரு வீடியோ வெளியிடப்பட்டிருக்கு, அந்த வீடியோல வந்து ஹராம் சொல்லிட்டு ஒரு பத்து வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் பார்க்கல. அதாவது நான் நான் நினைக்கிறேன் வந்து அந்த வீடியோ எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு, அதாவது நீங்க வெளியிட்ட வீடியோ இப்படி இருக்க இருந்தால் நல்லம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதாவது Islam வந்து முகத்திரையை அங்கீகரிக்குது, நான் தக்வாவிற்காக இறையச்சத்துக்காக அணிகிறேன்னு சொல்ற எண்ணம் உள்ள பெண்கள் அந்த முகத்திரையை அணிந்தால் அது ஹராம் சொல்ற ஃபத்வா கொடுக்கப்பட்டிருந்தா நல்ல. என்ன கேட்டா வந்து சமூகத்துல வந்து ஏராளமான பிரச்சனைகள் வர வந்து பெண் பெண்கள் வந்து கவரப்படக்கூடியவர்கள். ஆகவே ஒரு பெண் மிக அழகான தோற்றத்தில் இருந்தா வந்து அந்த பெண்ணுக்கு பின்னால் ஏராளமான வாலிபர்கள் பின்னு போறது அவளுக்கு ஏராளமான இன்னல்கள் கொடுக்கிறது ஒரு பலம். அந்த வகையில வந்து அவளோட நோக்கம் என்னை தெரிஞ்ச ஒரு சகோதரி மீக்கா வந்து மிக அழகான பெண். ஆக நிறைய ஆண்களால ப்ராப்ளம் வரதுனால அவக்கு தெரியும் முழு முற்று முழுதாக தெரியும் வந்து Islam த்துல வந்து முகத்திரை முகத்திரைன்னு சொல்றது இல்லாத ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ஆண்களிடமிருந்து பாதுகாப்பதற்காக என்ற நோக்கத்துல மட்டும் அவ அணிந்து கொள்றான். நான் நினைக்கிறேன் அது Islam த்துல ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. அதோட ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க வந்து அந்த ஒருவரின் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார்னு சொல்லிட்டு. அப்ப ஏறும் ஆரம்பத்துல அந்த பேசின சகோதரர் சொல்லி இருப்பார் நான் நினைக்கிறேன் வந்து நீங்க பிழையான ஒன்றுக்கு வழிகாட்டுகிறீர்கள், அதாவது முகத்தை மூடி இந்த பெண்ணை திறக்க வச்சு பிழையான ஒன்றுக்கு வழிகாட்டுகிறீர்கள். ஆகவே பிழையான ஒன்றுக்கு வழிகாட்டியதன் காரணமாக நீங்கள் அந்த பாவத்தை சுமக்கணும் அப்படின்னு சொல்ற சிந்தனையில அவர் சொல்லியிருக்கலாம். ஆகவே இந்த ஒருவரின் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார் சொல்றதுக்கு விளக்கம் வந்து நான் செஞ்ச பிழையை ஒரு நாள் நீங்க சுமக்கலாம், ஆனால் நான் ஒரு தவறுக்கு உங்களுக்கு வழிகாட்டினா நிச்சயமாக நீங்க சுமந்தே தான் தீரணும். அதே போல வந்து இப்ப நான் குடிக்கிறேன், இன்னொரு ஆள் குடிக்கல, அவரை குடிப்பழக்கத்துக்கு ஆளாக்குறேன்னு சொன்னா நிச்சயமா நான் வர்ற அந்த சுமையை சுமந்துதான் ஆகணும். அதை நான் இந்த சந்தர்ப்பத்தை சொல்லிக்கொள்ள விரும்புறேன். அடுத்து நீங்க பேசின விஷயங்கள்ல நான் ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சு கொண்டது கேட்டா வந்து இந்த முகத்திரைன்னு சொல்றது வந்து ரசூலோட மனைவிமார்களுக்கு மாத்திரமான ஒன்று, அதுல வந்து ரசூலோட மனைவிமார்களுக்கு மாத்திரமான ஒன்று. Islam Islam ஏனைய பெண்களுக்கும் அதுக்கும் எந்த சந்தர்ப்பம் தொடர்பும் இல்லை. அது Islam த்தின் பால் இட்டு காட்டப்பட்ட ஒரு விஷயம் சொல்றது நான் விளங்கிக் கொண்டேன். அதோட ஒரு விஷயம் நான் கேட்க விரும்புற விஷயம் கேட்டா வந்து இப்ப சாதாரணமான பெண்கள் ஆண்கள் இருக்கின்ற ஒரு சபையில வந்து முன்னுக்கு வந்து பேசலாமா, அதுல வரையறைகள் என்ன? அடுத்து வந்து அந்த குலைந்து அந்நிய ஆண்களிடம் பேசும்போது குலைந்து பேசாமல் தேவைக்கு மாத்திரம், தேவையான விடயங்களை மாத்திரம் பேசுவது Islam த்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றா? இந்த சமூகத்துல வந்து இப்படி ஆண் பெண் பேசினாலே அது பாவம், அது விபச்சாரம் சொல்ற ஒரு மாயை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஆகவே பாவத்தை தடுக்கிறேன்னு சொல்ற போர்வையில வந்து இந்த இருக்க அங்கீகரிக்கப்பட்ட விஷயங்கள் கூட முடக்கப்பட்டதுனால இன்னும் இன்னும் பாவம் செய்யறதுக்கு அது வழிவகுக்குது. ஆகவே அது அது தொடர்பான சில விஷயங்களை மட்டும் தந்த நல்லைக்கு நினைக்கிறேன்.
சரி, அவர் என்ன சொல்றாருன்னா, பெண்கள் வந்து முகத்தை வந்து மறைக்க கூடாது என்று இதுக்கு முன்னாடியும் சில அறிஞர்கள் சொல்லி தான் இருக்கிறாங்க. அப்ப சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா அதை அவங்க வெளிப்படுத்தினால், பகிரங்கப்படுத்தினால் மக்கள் மத்தியில இதெல்லாம் கருத்து சொல்லப்பட்டு தான் இருக்குது என்று வந்தால் கூட எங்களுக்கு வர்ற இந்த விமர்சனங்கள் குறைஞ்சிடும். அது எங்களுக்கு நன்மையா தான் போகும். மறைக்கப்பட்டு தான் இருக்குது. இப்ப சகோதரர்கள் வந்து சொல்லும் வரைக்கும் அந்த செய்திகள் வந்து மக்களுக்கு தெரியல. ஒரு சில இடங்கள்ல நான் நாங்க சொல்ற விதத்துல சிலவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கடா, சுழட காலத்துல பெண்கள் வந்து முகத்தை திறந்து இருந்திருக்கிறாங்க, சுழட மனைவிமார்கள் மூடி இருக்கிறாங்க, ஏனைய பெண்கள் விரும்பினா மூடலாம் தானே என்ற ஒரு போக்குல போயிட்டு கொண்டே இருப்பாங்க. கூடாது, அடுத்தவங்களுக்கு ஹராம் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய இந்த நிலைப்பாட்டில் அப்படி சொன்ன மாதிரி கலாநிதி யூசுப் அல் கர்லாவியோ யாரோ எந்த ஒரு அறிஞரோ சொல்லியிருப்பார்களே ஆனால் அவர்களுடைய தரப்பிலிருந்தும் அந்த ஃபத்வாக்கள் என்ன செய்யப்பட வேண்டும், மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும். அப்படி மக்கள் மயப்படுத்தப்படுமே ஆனால் இந்த தனியா Thowheed ஜமாத்தை இலக்கு வச்சு இது சம்பந்தமா வைக்கிற விமர்சனங்களுடைய அளவு குறைஞ்சிரும், அந்த நன்மை வந்து கிடைச்சிரும். மற்றபடி இந்த Thowheed ஜமாத் ஊடாகத்தான் இந்த செய்திகள் என்ன செய்யப்படுது, மக்கள் மத்தியில வீரியமாக கொண்டு சேர்ந்து சேர்க்கப்படுது. அடுத்த செய்தி, ஒரு சகோதரி வந்து முகத்தை மறைக்கிறா, அவட பாதுகாப்புக்காக வேண்டி மறைக்கிறா. பாதுகாப்புக்காக இருந்தா அவன் மறைக்க கூடாதுன்னு தான் சொல்றோம். முகத்தை மறைக்கிறதுனால அவருக்கு என்ன பாதுகாப்பு? அவன் முகத்தை மறைச்சாண்டு வைங்க, இன்னொரு சகோதரி அவ கள்ளத்தனம் செய்யறதுக்காகவே முகத்தை மறைக்கலாமே, இவ பாதுகாப்புக்காக மறைச்சா, இன்னொருத்தி கள்ளத்தனம் செய்யறதுக்காக மறைக்கிறா. யாரு எதுக்காக மறைக்கிறாங்கன்றது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு பெண் யாரென்று அறியப்பட மாட்டாள் முகத்தை மறைத்தால். யாரென்றே அறியப்படாத நேரத்துல யாரோடு கை கோர்த்து கொண்டு போனாலும் யாருக்கும் தெரியாதே. ஒரு பெண் பார்க்கிறா, தன்னுடைய விபச்சாரம் செய்வதற்காக வேண்டி, தகாத நடத்தைக்காக வேண்டி, ஒருவருடைய கையை பிடித்துக் கொள்வதற்காக வேண்டி நான் முகத்திரையை போடுகிறேன் என்று போடுகிறார். இவங்க பாதுகாப்புக்காக போடுறாங்க, அவங்க பாதுகாப்பை இல்லாமல் ஆக்குறதுக்காக போடுறாங்க. அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு? தப்பிலிருந்து பாதுகாப்பு, இவங்க தப்பு செய்யாம பாதுகாக்க. அப்ப இப்படி ஒவ்வொருத்தருக்கு ஆளாளுக்கு திசைக்கு மார்க்கம் சொன்ன ஒரு வரம்பு என்ன செய்ய முடியாது, மீற முடியாது. அல்லாஹ் Quran ல ஜில்பாவுக்கு சட்டம் முகத்தை திறந்துதான் ஆகணும்டா, உன்னை பாதுகாக்கிறத பத்தி அல்லாஹ்க்கு தெரியாதா? நீ அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில தான் எந்த காரணத்தை கொண்டு, மருத்துவ காரணங்களை தவிர, மருத்துவ காரணங்களை யாரும் சொல்ல முடியாது, அது நிர்பந்தம். மருத்துவ காரணங்களை தவிர ஏனைய காரணங்களுக்காக வேண்டி பெண்கள் முகத்தை மறைப்பது என்பது அவர்களுடைய பாதுகாப்பு இல்லை, அது நபி வழிக்கு மாற்றம் என்பது கூடாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
எந்த நன்மையுமே எதிர்பார்க்கல. சும்மா இப்ப வந்து இப்ப ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து இப்ப இது மாதிரி சட்டைகள் இல்லைன்னு வச்சுக்கொள்ளும் வந்து அதை நான் வந்து இப்ப சும்மா வெறுமனே போடலாம். நான் ரசூல்லா போட்டிரு போட்டிருப்பாரு, அதனால் நன்மை என்ன செஞ்சா அது பாவம். ஆனா வந்து நான் சொல்றது வந்து மார்க்கமாக பார்க்கல.
சரி
இப்ப மருத்துவ காரணம் சொன்ன நீங்க காரணம் எதன் அடிப்படையில் அந்த மருத்துவ காரணம் சொல்ற அந்த இதை எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு நான் அறிஞ்சு கொள்ளலாமா?
சரி சரி, கேள்வியை கேட்டு முடிங்கல, நான் பதில் சொல்றேன்.
எதன் அடிப்படையில் அந்த மருத்துவ காரணம்? சரியா? அதோட வந்து அந்த பெண் வந்து ஏதோ அந்த நன்மை நாடி செய்யல, ஏதோ ஒரு காரணத்தின் அடிப்படை செய்யல. அதோட வந்து இந்த முகம் மூடுற பெண்கள் அனைவருமே வந்து எப்படி ஒரு பாவத்தின் பால் தான், பாவம் செய்யறதுக்காக வேண்டித்தான் முகநூடு முகம் மூடுகிறார்கள் என்று பார்க்கிறதே ஒரு பிள்ளையான ஒரு கண்ணோட்டம். என்ன கேட்டா வந்து இன்றைக்கு வந்து இல்ல அப்ப அப்படியே அப்படி பார்க்க ஒரு நாளும் முடியாது.
நான் அப்படி நான் சொல்லலை.
ஏன்னு கேட்டா வந்து இன்றைக்கு சமூகத்துல வந்து எண்பது வீதமான பெண்கள் வந்து தமது அறியாமையின் காரணமாக மார்க்கம் நினைச்சு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதை வச்சு இருபது வீதமான சதவீதத்தினர் வந்து தமக்கு பிழையான விஷயங்களை செய்யறதுக்கு அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க. அந்த இருபது வீதமான சதவீத இருபது இருபது சதவீதமான ஆட்கள் இருக்கிறத வச்சு இந்த எண்பது எண்பது சதவீதமான மடமேலிறாங்க வந்து அறிவில்லாம வந்து அவங்கள ஒரு நாள் நாங்க வந்து பிழைகள் பிழைக்கு துணை போறவங்க, இவங்களும் பாவம் செய்யறதுக்காக இந்த மூன்றங்க சொல்லிட்டு ஒரு மாயை ஏற்படுத்த முடியாது. அதோட வந்து நீங்க தப்லீக் ஜமாத் சார்பாக விமர்ச முன்வச்ச ஒரு விமர்சனம் ஒன்றுதான் வந்து நான் இதுவரைக்கும் இதுவரைக்கும் மூணு நாள் கூட தப்லீக் ஜமாத்ல போயில்ல வந்து அவர்களோட சிந்தனை எப்படின்னு கேட்டா வந்து நாம் எமது வாழ்க்கையினை அல்லாஹுக்காக தியாகம் தியாகம் செய்கிறோம், அல்லாஹுக்காக அர்ப்பணிக்கிறோம், இதை விட வேற எதுவுமே இல்லை. அதாவது அவன் நோக்கம் வந்து இந்த தப்லீக் ஜமாத் மூலம் வந்து நாம சுவர்க்கத்தை அடையணும், அல்லாட நெருக்கத்தை அடையணும் சொல்லிட்டு அவங்க போராடுறாங்க. அவங்களோட நோக்கம் அந்த தூய்மையாக இருந்தாலும் அவங்க போற பாதப்பில்லை. ஆகவே நாங்க அவர்களை Islam த்தின் ஒரு எதிரியாக பார்க்கல. ஒரு நாளும் வந்து அவர்கள் வந்து அறியாமையில மடமையில நிக்கிறாங்க. ஆகவே அவர்கள் வழிகாட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பரிதாப கண் கொண்டுதான் பார்க்கணுமே தவிர வந்து அப்படி எங்களை பார்க்கல. இப்ப நீங்க அந்த அவர்கள் சார்பாக சொல்ற டைம் கூட வந்து ஒரு வார்த்தைகள் கூட வந்து அவர்கள் எமது சகோதரர்கள் இப்படிதான் அறியாமை காரணமா செஞ்சு நிற்கிறார்கள், வழிகாட்ட வேண்டிய தேவை இருக்குது. அழகிய வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு அழகிய வார்த்தை வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி நாங்க அந்த விமர்சனத்தை வைக்கிற டைம் வந்து அதை உள்வாங்கிக் கொள்ற வீதம் கூட. அது இல்லாம விமர்சன அணுகுமுறைகள் வார நேரம் வந்து இவன் என்னை விமர்சிக்கிறான் என்று உண்மை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்களே தவிர நல்ல விடயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு பின்வாங்குவார்கள். ஆகவே நான் தப்லீக் ஜமாத் முழுக்க ஒரு நான் பிலகான்ற ஒரு விஷயம் அந்த கொள்கையில சரி கண்டாலும் Dhava அணுகுமுறையில பிலகான்ற பிலகான்ற ஒரு விஷயம் எதுன்னு கேட்டா வந்து அனைத்தையும் விவாதம் மூலம். விவாதம் சொல்றது வந்து Tamil அகராதியை பொறுத்த வரைக்கும் விவாதம் சொல்றது வந்து பிழையான ஒன்று. ஒரு மனிதனை கூட அவன் மனிதன் இல்லை என்று நிறுவ முடியும். அது விவாத ஆற்றலை பொறுத்து இருக்குது. ஒரு மனிதனை கூட மனிதன் இல்லை என்று நிறுவ முடியும். எப்படின்னு கேட்டா நன்மை தீமையை பகுத்தறியக்கூடிய ஒரு மனிதன், ஆகவே இவன் ஒரு தீமை செய்கிறான், ஆகவே இவன் ஒரு தீமை செய்கிறான், ஆகவே இவனுக்கு நன்மை தீமை பகுத்தறியக்கூடிய அறிவில்லை, இவன் மனிதன் அந்தஸ்தில் இருந்துட்டான், ஆகவே இவன் மனித உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு விலங்கு, அப்படி ஏதோ ஒரு அடிப்படையில நிறுவலாம்.
ஆகவே வந்து விவாத அணுகுமுறைகளை தவிர்த்து ஏனையவர்களும் எமது சகோதரர்கள், அவர்களுக்கு மார்க்கம் சென்றடைய வேண்டும். அவர்களுக்கு மாற்றம் சென்றடைவதாக இருந்தால் எமது Dhava அணுகுமுறை எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு S L T J Dhava அணுகுமுறைகளும் பிரச்சார வழிமுறைகளும் இருந்தால் இன்னும் S L T J மூலமாக சமூகத்திற்கு ஏராளமான தாய்க்களை உருவாக்குவதோடு நேரான வழியில் பயணிக்கக்கூடியவர்களை உருவாக்க முடியும். அதோடு சின்ன ஒரு வேண்டுகோள் எப்படின்னு கேட்டா, S L T J ஒரு அமைப்பு செய்யற ஒரு நல்ல விடயத்திற்கான நன்மையை வந்து ஒரு நாளும் அல்லாஹ் வந்து S L T J உறுப்பினர்களுக்கு அஞ்சு அஞ்சோ பத்து பத்தோ பிரிச்சு கொடுக்க மாட்டான். ஆகவே அந்த உறுப்பு அந்த ஜமாத்ல இருக்கக்கூடிய எந்த உறுப்பினர்கள் அதுக்கு பங்களிப்பு செஞ்சாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த நன்மை போய் சேருமே தவிர நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜமாத் உறுப்பினர்களுக்கும் அந்த நன்மை போய் சேராது. ஆகவே வந்து அதை கவனத்தில் கொண்டு அந்த ஜமாத் ஜமாத் சொல்றத ஜமாத் எங்களோட ஜமாத்தா செஞ்சு ஜமாத்தா செஞ்சு சொல்றதை விட்டுட்டு வந்து நன்மை நாடி செய்யக்கூடிய ஒரு பணியை தொடர்ந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஒரு இருபது சதவீதமானவங்க வந்து தப்பான காரியத்துல ஈடுபடுறதுனால மீதமுள்ள எண்பது சதவீதமானவங்க வந்து தவறானவர்கள் என்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அந்த நிலைப்பாட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் அதை சொல்லலை. நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த முகத்திரையினால ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் கூட நன்மையை விட தீமை கூட. எப்ப நன்மையை விட தீமைகள் அதிகம் என்று வந்ததோ அப்ப வந்து அந்த விஷயத்தை விட்டுறணுமா இல்லையா? இப்ப போதை பொருளை பத்தி அல்லாஹ் சொல்றான், இதுல சில நன்மைகள் இருக்குது, பல தீமைகள் இருக்குது, எனவே விட்டு விடுங்கள் என்றான் அல்லாஹ். அப்ப என்ன அளவுகோல்? ஒரு விஷயத்தை முடிவு செய்வதற்கு அளவுகோல் அதிலே இருக்கக்கூடிய பாதிப்புகள் கூடுதலாக இருக்குதா குறைவா இருக்குதா? இதை கூட நாங்க முகத்திரை விஷயத்துல ஏன் பார்க்க கூடாது என்று சொல்றோம். நன்மையா தீமையா பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன் சொல்றோம் தெரியுமா? பெண்கள், ஏனைய பெண்கள் முகத்தை மறைக்க கூடாது என்றது மார்க்கத்துடைய விதி ஆகிருச்சு. உம்மாத்துல் மூமின்களா இல்லையா என்றது முடிவு பண்ணுவதுதான் முகத்திரை அணிவதா இல்லையா என்பது. மேனைய பெண்களுக்கு இது சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது. அவங்க நன்மையை நாடாம அவங்களோட விருப்பத்துக்கு செய்யலாம்னு அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியமாக இருந்தா நன்மையை நாடாம விருப்பத்துக்கு செஞ்சு போங்கன்னு விட்டுறலாம். இதுக்கு வந்து தடை வருது. எப்படி தடை வருது? ரசூலாட மனைவிமார்களுக்கு மட்டும்தான் என்று வந்த பிறகு ஏனைய பெண்கள் ஜில்பாப் அணிவதாக இருந்தால் முகத்தை திறந்துதான் ஆகணும் என்று அல்லாஹ் சொன்ன பிறகு அதுக்கு மாற்றமாக எனக்கு ஒரு பாதுகாப்பு, நான் நன்மையை நினைச்சு செய்யல என்ற முறையில கூட பெண்கள் இதை அணியக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அடுத்த விஷயம், ஒருத்தர் வந்து சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டாருன்னு சொல்றீங்க. அந்த சகோதரர் அதுக்காக சொல்லல, அவருடைய மனைவி ஒரு தப்பான விஷயத்துக்கு வழிகாட்டினா அதுல யாரெல்லாம் கேடு கெட்டு போறாங்களோ அந்த தீமையை வந்து சுமக்க வேண்டி வரும் தானே. வாஸ்தவம் தான். ஒருவர் தப்பான காரியத்துக்கு வழிகாட்டினால் தப்பான காரியத்துக்கு வழிகாட்டின காரணத்தினால் தீமையை சுமக்க வேண்டி வரும். ஆனா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அவருடைய மனைவி முகத்தை பார்க்கறதுனால ரசிக்கிறதுனால வரக்கூடிய பாவத்தை எனக்கு சுமக்கட்டுமா?
நான் சுமக்கணுமா? அது பாவமாக இருந்தாலும் நான் வந்து சுமக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் இன்னொருவர் அவர் மனைவியை பார்த்து ரசிக்கிறதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? நாங்க சரியான விஷயம் ஒரு விஷயத்துக்கு நாங்க வழிகாட்டி இருக்கிறோம், தப்புக்கு வழிகாட்டல. மார்க்கத்துல மறைக்க கூடாதுன்னு வந்திக்குது, ஆதாரத்தோட நிரூபிச்சுக்கிறோம், தெளிவாக சொல்லி இருக்கிறோம். அதற்கு பிறகு ஏழு மனைவி அவன் பார்த்து ரசிக்கிறதுக்கு நீங்க பொறுப்பான்னு கேட்டா நான் எதுக்குங்க பொறுப்பாகணும்? நான் பொறுப்பாக வேண்டிய அவசியம் இல்லை. எப்போது நான் மார்க்க அடிப்படைகள் இல்லாமல் தவறான முறையில் தவறான முறையில் ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லிவிட்டேனோ அப்போது வேண்டு அவர்ட பாவத்தை சுமக்க வேண்டி வந்தால் கண்டிப்பா நான் என்ன செய்ய வேண்டி வரும்? சுமந்துதான் ஆக வேண்டும். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய நிலைப்பாடு எந்த வகையிலுமே தப்பு கிடையாது. அடுத்தது, இந்த தப்லீக் ஜமாத் சம்பந்தமா சொல்றீங்க, அவங்களோட நிறைய Dhava அணுகுமுறைகளை சில வார்த்தை பிரயோகங்கள்ல அழகிய முறைகளை கையாண்டுன்னு சொன்னா அந்த மக்களை வென்றெடுக்கலாம் என்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் மக்களை வென்றெடுக்கிறதுக்காக வேண்டி நாங்க வந்து பல இடங்கள்ல நாங்க இந்த நிகழ்ச்சிகளை செஞ்சு சொற்பொழிவுகள் நிகழ்த்தி அவங்கள வென்றெடுத்து கொண்டு தான் வர்றோம். பிரச்சனை என்ன நடக்குதுன்னு சொன்னா, எந்த இடத்துல சத்தியம் போயிட்டு சேருதோ அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய முதல் எதிரியாக நிற்கக்கூடிய அமைப்பினராக தப்லீக் ஜமாத்தை சேர்ந்த சகோதரர்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று தப்லீக் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள், அல்லது ஜமாத்தே Islam த்தை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள், அல்லது தரீக்கத்துவாதிகள் இருப்பாங்க. மாறி மாறி இந்த மூணு சாரால ஒருத்தர் தான். என்னதான் நாங்க அழகா அணுகினாலும் என்னதான் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாலும் பேசுறாங்களா, வர்றாங்களா, அழகிய முறையில கலந்துரையாடுறாங்களா? விவாதமே தேவையில்ல, கலந்துரையாடுறதுக்கு வரலாமே, வரமாட்டேன்றாங்க. என்ன பண்றது? ஏவி விடுறது, அம்புகளை ஏவி விட்டு சத்தம் இல்லாம இருக்கிறது. இந்த சூழ்ச்சி வேலை, சதி வேலை யார்ட மார்க்கத்தோட போராடுறாங்க? இது எங்களுடைய அமைப்பினுடைய பணியாக இருந்தால் சரி, பொறுத்துட்டு போலாம், மனுஷனுடைய வேலை. ரப்புல் ஆலமீனுடைய பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பணிக்கு குறுக்க வந்து நின்று அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு மக்களை தடுத்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கோணலாக சித்தரிப்பவர்களை நாங்க எப்படிங்க பார்க்க சொல்றீங்க? நாங்க எல்லாத்தையும் சொல்லல. எவன் களத்துல இருந்து எங்களை எதிர்ப்பதற்காக சதித்திட்டம் தீட்டுறானோ அவனோட எந்த நட்பு பாராட்டும் இல்லை. இன்னா புறாவும் மின்கும், நாங்கள் உங்களை விட்டு விலகியவர்கள். வபதா பைனனா பைனகுமுல் அதாவத்த வல் பகலா ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தா, எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியிலே பகைமை ஆரம்பித்து விட்டது, நீங்கள் அல்லாஹ்வை மாத்திரம் ஈமான் கொள்ளும் வரைக்கும். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மில்லத்து. ஃபத்தபி மில்லத்தை இப்ராஹிம், இப்ராஹிமுடைய மில்லத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். அவங்க யாரு அப்பாவிய பார்த்து நாங்க சீண்ட மாட்டோம். எவன் களத்துல இருந்து தேவையில்லாத வேலை பார்க்கிறானோ, சதி வேலை தீட்டுறானோ, Quran தர்ஜுமாக்கு தர்ஜுமா என்பது தடை செய்யப்பட வேண்டும் என்று கோர்ட்ல மனு தாக்கல் செஞ்சிருக்கிறான். அல்லாடவே இவங்களுக்கு போயிட்டு அன்பான சகோதரர்களே, தர்ஜுமாக்கு ஏன் நீங்கள் தடை மனு தாக்கல் வைத்தீர்கள் இப்படியா சொல்றது?
செய்தவர்கள் அல்லாஹ்வுடைய துரோகிகள் என்று பேசக்கூடாதா? வார்த்தைகள்ல பக்குவங்கள் இருக்கணும். வக்க கவுலன் லையினன், நளினமான வார்த்தைகள்ல பேசணும், மாற்று கருத்து இல்ல. எல்லா நேரமுமா அல்லாஹ் தஆலா கேட்க சொல்றான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்குமாறு எனக்கு கட்டளையிடுகிறீர்களா மடையர்களே? யா அய்யுவல் ஜாஹிலூன், நீங்கள் அல்லாஹ் அல்லாதவங்களை நான் வணங்கணும் என்று சொல்றீங்களா மடையர்களே? மடையர்களே என்று அழைச்சு பேச சொல்றான். யா கௌமி என்று பேசின நபிமார்கள் ஜாஹிலூன்களே என்று பேசினார்கள். மடையர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய இடத்துக்கு மடையர்கள் வரணும். அன்பு அன்பாக என் சமுதாயமே நாங்கள் சொல்வதை கேளுங்கள், அவங்களுக்கு அந்த வார்த்தை வரணும். இடத்துக்கு ஏற்ற துணியில எங்களோட போக்கு வந்து ஒருத்தரை பிடிச்சி சாடி கொண்டிருக்கிறதா? சாடி கொண்டிருக்கிறது எங்களோட கருப்பொருளே இல்லை. இப்ப இந்த தப்லீக் ஜமாத்தை சேர்ந்த உலமா சபை தானே எங்களோட நிகழ்ச்சியை தடுத்தாங்க. அதை யாராவது போய் அந்த சகோதரர்கள் கிட்ட ஏன் தடுக்கிறீங்க, ஏன் இப்படி வேலை பாக்குறீங்க, கருத்து சுதந்திரம் இருக்கட்டுமே, Thowheed ஜமாத் அவங்களோட வேலையை பார்க்கட்டும், தப்லீக் ஜமாத் அவங்களோட வேலையை பார்க்கட்டும் என்று சொல்லலாமே. ஏன் சொல்லாமல் இருக்கிறார்கள்? ஏன் அவர்கள் அதை சிந்திக்காமல் இருக்கிறார்கள்? நாட்டில் இனக்கலவரங்கள் வருது, அவன் அதை சொல்லக்கூடாது இது சொல்லக்கூடாது என்றா இதை கண்முன்னுக்கு கண்டு இது பாதிப்பு என்று தெரிஞ்சு உரிமைகள் பறிப்போதன் கண்முன்னுக்கு கண்டு Thowheed ஜமாத்தை காட்டி கொடுக்கிற வேலையில ஓய்வு இல்லாம இருக்கிறாங்களே, ஈடுபடுறாங்களே, இதையெல்லாம் நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப அல்லாஹ் தஆலா அழகான முறையில பேச சொல்றான், பேசுவோம். அழகா உபதேசம் பண்ண சொல்றான், பண்ணுவோம். அதே நேரத்துல எந்த இடத்தில் காரமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்த சொல்றானோ, ஃபஸ்தா பிமா தூமர், தயவு தாட்சணை இல்லாமல் அடித்து உடைத்து சொல்லுங்கள் என்று சில இடங்களை உடைத்து தான் சொல்லுவோம். வாரில் அனில் முஷ்ரிகீன், இணை வைப்பவர்களை நீ புறக்கணித்து விடு என்றார் ரசூலுல்லாஹ். புறக்கணிப்போம், நாங்களும் புறக்கணிப்போம். அதே நேரத்துல ஒரு அப்பாவியை போய் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஒரு அப்பாவி அவன் என்னண்டே தெரியாம இருக்கிறான், அவனை போயிட்டு அடே இணை வைப்பவனே, இன்னமல் முஷ்ரிகூன நஜிசுன் என்று அல்லாஹ் சொல்றான், முஷ்ரிக்கள் நஜீஸ் பிடிச்சவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான், நீ நஜீஸ் பிடிச்சவன்டா, இப்படி சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஆனா தேவையான இடத்துல எவனுக்கு அறிவுரை சொல்லி திருந்தாமல் இருக்கிறானோ ஏடு சுமக்கும் கழுதைகள் என்று சொல்லுவோம், ஏண்டா அல்லாஹ் சொல்லிட்டான். நாக்கை தொங்க விடும் நாய்கள் என்றும் சொல்லுவோம், என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார். அந்த அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி அந்த உபதேசங்கள் வரும். எல்லாமே வந்து விவாதத்துல சாதிக்க முடியாது, அவங்க அவங்களோட நிலை விவாதத்துல எல்லாத்தையும் சாதிக்க முடியாது. ஆனா விவாத மார்க்கத்தில் உள்ள ஒரு வழிமுறையா இல்லையா? உள்ள வழிமுறையை வந்து நாங்க செஞ்சா என்ன தப்பு இருக்குது? உபதேசம் நாங்க சபீலி ரப்பிக பில் ஹிக்மா, உம்முடைய இறைவனின் பாதையை நோக்கி ஞானத்துடன் விவேகத்துடன் அலையுங்கள் என்றா, ஞானத்தோட ஆதாரத்தோட அழகான நிகழ்ச்சிகள் நடத்துறோம், பொதுக்கூட்டங்கள் நடத்துறோம், மாநாடுகள் நடத்துறோம், கருத்தரங்குகள் வைக்கிறோம், கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் செய்கிறோம், எல்லாத்தையும் செய்வோம் செய்வோம். வல் மௌஇலத்துல் ஹசனா, அதே மாதிரி அழகிய உபதேசங்கள், மக்களை கூப்பிட்டு குடும்பவியல் மாநாடு நடத்துவோம், இஸ்லாமிய பொருளாதாரத்தை சொல்லுவோம், அதே மாதிரி தர்பியத்துகள் வைப்போம், நன்மையை தீமையை தடுக்கிற எல்லாத்தையும் சொல்லுவோம். சொல்லிட்டு அதுலேயும் சரிபடாத சில இடங்கள் வரும். அந்த இடங்கள் வந்தா வஜாதிலுஹும் பில்லதி அஹ்சன், அழகிய முறையில் விவாதம் செய்யுங்கள். அல்லாஹ் சொல்றானே, விவாதத்துக்கு கூப்பிடும். ஹாத்து புர்ஹானுக்கும், ஆதாரத்தை கொண்டு வா அல்லாஹ் சொல்றான். குல் ஹாத்து ஹாத்து புர்ஹானுக்கும், சொல்லுங்கள் நபியே, அவர்களுடைய ஆதாரத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லுங்கள். இன் குன்தும் சாதிக்கின், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், பொய் சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் கொண்டு வர மாட்டீர்கள். தௌராத்தை கொண்டு வர சொன்னாங்க ரசூலுல்லாஹ், இஞ்சில கொண்டு வந்து காட்ட சொன்னாங்க. இந்த மாதிரி கேட்பண்ணாங்க. அதே மாதிரி முஸ்லீம் அல்லாதவர்கிட்ட ரசூலுல்லாஹ் கேட்ட மாதிரி முசைலமா வந்து நான் ஒரு நபி என்றான் ரசூலுல்லாஹ் கிட்ட, ரசூலுல்லாஹ் காலத்துல உங்களோட உம்மத்தா நான் இருக்கிறேன், நீங்க மரணிச்ச பிறகு நான் நபியா இருந்து கொள்றேன், கொஞ்சம் சொல்லிட்டு போங்களே அப்படின்னா ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சாங்களா? ரசூலுல்லாஹ் கையில ஒரு கம்பு குச்சி வச்சிருந்தாங்க. அது சொல்லி ஒரு துண்டை உடைச்சு சொல்றாங்க, இந்த கம்பு குச்சி இந்த துண்டை கூட உனக்கு தர மாட்டேன்றாங்க. ஏ அவனை கூப்பிட்டு நீ வாவேனே, உன்னை நானும் நீ இருந்து ஒரு முடிவுக்கு வருவோமே, நீ வழிகேடன், உன்னை போன்றவர்கள் முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள் என்றாங்க ரசூலுல்லாஹ். எப்படி சொல்லல, ரசூலோட காலத்திலே வந்த உம்மத்துக்குள்ள வந்த ஃபித்னாக்கு ரசூலா எப்படி கடிவாளம் போட்டாங்க, உன்னை போன்ற முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்களே தவிர கையில வச்சுக்கிற கம்பு குச்சில ஒரு துண்டை கூட தரமாட்டேன், இப்படிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை சொன்னார்களே தவிர மற்றபடி என்ன சொல்லல, அந்த கண்டறிந்த மாதிரி விவாதம் இல்ல, தேவைக்கில்லாம விவாதம் இல்ல, அழகிய முறையில ஆதாரங்களை அடுக்கி ஆய்வு செஞ்சு முடிவெடுத்து விவாதங்களை அழகான முறையில் நாங்கள் செஞ்சு கொள்வோம். அடுத்தது நிர்பந்தத்துக்காக வேண்டி முகத்தை மறைக்கிறதுக்கு என்ன அடிப்படையில ஆதாரம் எடுத்து முகத்தை மறைக்க கூடாது, எந்த வகையிலுமே கூடாதுதான். அதே நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்யப்பட்ட சில காரியங்கள் சில மருத்துவ காரணங்களுக்காக அனுமதி, பெண்கள் ஆண்களுக்கு வந்து தங்கம் ஹராம், தங்கம் எக்காரணத்துக்கு கொண்டு அணியக்கூடாது. மருத்துவ காரணத்துக்காக தங்கத்தை வந்து ஆண்களுக்கு பயன்படுத்த ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாங்க. பட்டு ஹராம் ஆண்களுக்கு, மருத்துவத்துக்காக பட்டு பயன்படுத்துறதுக்கு ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாங்க. ஒருத்தர்ட்ட வந்து மூக்கு வந்து வெட்டிப்பட்டுருச்சு ஒரு போர்க்காலத்துல, அல்லாஹ்வின் தூதரே மூக்கு வெட்டுப்பட்டுருச்சு, என்ன பண்ண, நான் இரும்பிலானாலான ஒரு மூக்கை வச்சுக்கோங்கன்னா அவர் இரும்பால ஒரு மூக்கை வச்சுக்கொண்டாரு. அந்த காலத்துல பிளாஸ்டிக் சர்ஜரியிலே மூக்கு அப்படி சீவிப்பட்டு போயிட்டுருச்சு. இன்றைக்கு மாதிரி ஒளிஞ்சிருந்து சண்டை இல்லை, அன்றைக்கு நேருக்கு நேர் சண்டை, வாழால வாழை தூக்குறதுக்கே சீவன் வேணும், மேல சக்தி வேணும். அவர் மூக்கு சீவிப்பட்டு போச்சா இரும்பால மூக்கை வச்சுட்டாரு. மூக்கு மூக்கு இருந்தா என்ன இருக்கும்? சளி இருக்கும். மூக்கு இருக்கும் வரைக்கும் சளி இருக்குமா இல்லையா? இவர் இரும்பு மூக்க வச்சாரா சளி வந்து அது நாத்தம் அடிக்குது. இரும்புல போயிட்டு சளி நிக்க, அந்த சளியும் ஒரு சளி, இதுவும் சளி, எல்லாம் சேர்ந்து நாத்தம் அடிச்சுட்டா ரசூலா கிட்ட வந்து புகார் செய்யற, அல்லாஹ்வின் தூதரே மூக்கு வந்து நாத்தம் அடி துர்வாடை அடிக்குது. அப்படியா? அப்படின்னா தங்கத்தால வச்சுக்கோங்க. மருத்துவ காரணம், மருத்துவ காரணத்துக்காக வேண்டி ஹராம் வந்து என்ன செஞ்சிடும், இப்ப நிர்பந்த நிலையில ஹலால் ஆகும் என்ற அடிப்படையில தான் நாங்க பெண்கள் கூட முகம் மறைக்க கூடாது. நீங்க மருத்துவ ரீதியான சில காரணங்களுக்காக உங்களுக்கு வைக்கணுமா, தாராளமா அதை பயன்படுத்திட்டு போங்க. அது மார்க்கத்துல எந்த வகையிலுமே தவறு இல்லை என்பதையும் கூறிக்கொண்டு நிகழ்ச்சி வந்து ஒரு மணிக்கு முடிக்க வேண்டியது. ஹோல்ல சொந்தக்காரர் வந்து எங்களோட சண்டை பிடிப்பாரோ தெரியல. உங்களுடைய ஆர்வத்தின் காரணமாக மேலதிகமான நேரங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக இந்த பணிகளை நாங்கள் இலங்கை முழுவதும் செய்து கொண்டு வருகிறோம். இலங்கையில நாங்க ஒரு ஊர்ல ஒரு மக்கள் செஞ்சா அவங்களுக்கு மட்டும்தான் நன்மைன்றது இல்லை.
எல்லா மக்களுக்கும் தான் இந்த ஜமாத் வந்து நெட்வொர்க்கா வேலை செய்யறோம். இங்க நிகழ்ச்சி என்ன, அதுக்கு ஹெட் ஆபீஸ்ல பங்களிப்பிக்குது, மாவட்ட நிர்வாகத்துல பங்களிப்பிக்குது. இலங்கையில உள்ள அனைத்து மக்களும் இந்த ஜமாத்தை வந்து சக்தியா பலமா வச்சு எதிரிகளுடைய அந்த சூழ்ச்சிகளுக்கு மத்தியில முகம் கொடுத்து போறோம்டா. இலங்கை வரலாறுல பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராகவே எஃப்ஆர் கேஸ், அடிப்படை உரிமை வழக்கு போட்ட ஒரே அமைப்பு வந்து ஸ்ரீலங்கா Thowheed ஜமாத் அமைப்பு தான். அவன் கனவுல எதிர்பார்த்திக்க மாட்டான். சட்டம் வேண்டாம் சட்டம் தான், எவனுக்கும் உண்டுன்னு நாங்க களத்துல நிற்போம். பாதுகாப்பு அமைச்சர் வைக்கிற அதிகாரிகள் சொல்றாங்க. அந்த வகையில நீங்க செஞ்சது சரிதான், வழக்கு போட தான் வேணும். எங்கட செக்ரட்டரி அரசியல் வேலை ஒன்று பார்த்துட்டாரு அப்படின்னு அவங்களே சொல்ற அளவுக்கு நிலைமைக்குது. அப்ப இந்த இந்த சக்தி எப்படி உருவாகுச்சுன்னு சொன்னா எல்லா மக்களுடைய ஒத்துழைப்பு தான், தனி ஒரு சாராருடைய ஒத்துழைப்பு இல்ல. என்னுடைய தனி முயற்சியோ இங்க இருக்கக்கூடிய ஒருத்தட்ட தனி முயற்சியோ இல்ல, எல்லாரும் சேர்ந்து வேலை செய்த இந்த டீம் ஒர்க் தான் காரணம். எனவே இந்த ஜமாத்துல உறுப்பினர்களாக இருந்து யாரெல்லாம் சேவை செய்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இதுல நன்மையில பங்கு இருக்குது. அவர்கள் இந்த ஜமாத்துக்காக உழைப்பார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக. ஜமாத்துண்டா ஜமாத்துல இருந்து கொண்டு மெம்பர்ஷிப் ஐடென்டி எடுத்து பேர் மார் தட்டி கொண்டு பேரை புகழ்ந்து சொல்லி கொண்டு கொள்கையை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தாம இருந்தா அங்க வெற்றி இல்லை. அந்த பம்மாத்துக்கு இந்த ஜமாத்துல இடம் இல்லை. அப்படி யாராவது செய்வார்களே, அந்த அறிவுரை தான் போகணும்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். பேர் மார்த்தட்டி நான் SLTJ காரன், அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், அத்தனை பேருக்கு Quran கொடுத்தோம், இதுக்கு இல்ல. கொள்கையை சேர்க்கிறோம், கொள்கையை சேர்க்கிறோம். இந்த SLTJ என்ற பேரை இல்லாட்டி நாளைக்கு வேற பேர் போடுவோம். சக்கல பூஜான் கொட்டக்காலிஜான் Thowheed ஜமாத் சரி போடுறது அந்த பேர் என்னது, பேருக்கு பஞ்சமா என்ன சரி ஒரு பேரை போட்டு ஒரு ஜமாத்தை நடத்தி கொண்டு போவோம். நாங்க கொள்கை, இந்த கொள்கை முக்கியம். கொள்கை யாருட? அல்லாஹ். கொள்கை யாருட? அல்லாஹ்வுடைய ரசூல்ட. இந்த கொள்கையை சுமந்தவர்களாக இந்த ஜமாத்திலே அனைவரும் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதுக்காக நாங்க உறவுகளை முறித்தாலும் நாங்கள் வந்து என்ன என்ன செய்ய தயாராகிறோம் தயாராகிறோம் களத்துல நிக்க. வாப்பா உம்மாவா இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, யார் எங்களுடைய உறவை பகைத்தாலும் கொள்கையை நிலைநாட்டும் விஷயத்துல நாங்க போராடுவோம். ஏன்டா எங்களுக்கு அல்லாஹ் ரசூல் மேல், அல்லாஹ் ரசூல் எங்களுக்கு தலைக்கு மேல். அல்லாஹ் ரசூலை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களையும் விட, பிள்ளையை விட, மனைவியை விட நாங்கள் நேசிக்காத வரைக்கும் நாங்கள் உண்மையான மூமின்களாக மாட்டோம். அல்லாட மார்க்கத்துக்கு யாராவது மாற்றம் செய்வாரே ஆனால், ரசூலுடைய வழிமுறைக்கு யாராவது மாற்றம் செய்வாரே ஆனால், அவரை பகைப்பது என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய வலியுறுத்தப்பட்ட ஒரு காரியம் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மார்க்க விஷயத்துக்காக பெண்களை வந்து பள்ளிக்கு போறதை தடுக்க கூடாது என்று பிரச்சாரம் பண்றார் இப்னு உமர். அவருடைய மகன் அப்துல் ரஹ்மான் என்ன செய்யறாரு, நான் தடுப்பேன் என்றார். அல்லாஹ்வுடைய ரசூல் வேணாண்டாங்க, தடுக்க வேணாண்டாங்க, அதை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன், நீ தடுப்பேன் என்றியாண்டு மரணிக்கும் வரைக்கும் இப்னு உமருடன் பேசவில்லை என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனுடன் பேசவில்லை என்று செய்திகளை பார்க்கிறோம். எதுக்காக? மார்க்கத்துக்காக. உலக விவகாரங்களுக்காக கோவிச்சு கொண்டா மூணு நாள் தான், அதுக்குள்ள சலாத்துக்கு முந்தி கொள்ளணும், பகையை மறந்துடணும். அல்லாட மார்க்கம் என்று வந்தா எங்களுக்கு உங்களுக்கு மத்தியில பகையும் வெறுப்பும் ஆரம்பித்து விட்டது.
அந்த நிலைப்பாட்டில் தான் எங்கட ஜமாத் வழி நடப்போடுது. எனவே உறவுகள் என்ன நினைக்க கூடாது, இவர் பகைச்சிட்டாரே, பேசாம இருக்கிறாரே, பிள்ளையோட சண்டை பிடிக்கிறாரே, வாப்பாவோட சண்டை பிடிக்கிறாரே, உம்மாவோட சண்டை பிடிக்கிறாரே, இது இல்லை இந்த கொள்கை. கொள்கை அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்வுக்காக சண்டை. அல்லாஹ் சொன்னதுக்கு நீங்க ஏன் மாற்றம் செய்றீங்க? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதுக்கு ஏன் மாற்றம் செய்றீங்க? அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைக்கு ஏன் மாற்றம் செய்றீங்க? Islam த்துக்கு ஏன் மாற்றம் செய்றீங்க? அது செய்யும் வரைக்கும் பேச மாட்டேன், கதைக்க மாட்டேன், புறக்கணிப்பேன். செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அதே நேரத்துல சொந்த விஷயம் என்று வருகின்ற நேரத்துல அடுத்தவர்களை மன்னிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கணும். வாஃபினா அனின்னாஸ், மக்களை மன்னிக்கக்கூடியவர்களாக மூமின்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இரையச்சம் உள்ளவர்கள் தவறு செய்யக்கூடிய மக்களை மன்னிக்க வேண்டும். சொந்த விஷயத்துல கொள்கைக்காக போராட வேண்டும். அத்தகைய ஒரு கொள்கை உறுதிமிக்க சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் Dhava அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.